Students. So after quarterly exam holidays முடிச்சுட்டு நம்ம இன்னைக்கு தான் வந்து டேர்ம் டூல first lesson first class start பண்றோம். ஸோ லாஸ்ட் டேர்ம்ல இருந்த அதே சேம் லெசன்ஸ், அதுல இருந்து எக்ஸ்ட்ராவா ஒரு ரெண்டு கான்செப்ட் மூணு கான்செப்ட் எக்ஸ்ட்ராவா இருக்கும், அவ்வளோதான். ஸோ லெசன் நேம்ல கூட எந்த சேஞ்சஸும் கிடையாது. லாஸ்ட் டேர்ம் ஒன்ல ஃபர்ஸ்ட் லெசன் ஜாமெண்ட்ரி வடிவியல் தான் பார்த்துருப்பீங்க. டேர்ம் டூலையும் அதே தான் பார்க்க போறீங்க. ஸோ எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதுல இருந்து ஒரு சின்ன சின்ன கான்செப்ட் ஒரு ரெண்டு மூணு சம்ஸ் எக்ஸ்ட்ராவா ஆட் ஆகும் இதுல, அவ்வளவுதான். ஓகேங்களா? சரி, இன்னைக்கு நம்ம பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்றைக்கான திருக்குறள் பார்த்துடலாம் மோட்டிவேஷனல் லைன்ஸ்ல. ஓகேவா? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாற்றும் உடைத்து அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்லியிருக்காரு. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவன் தன் வாழ்வின் ஒரு காலத்தில் கற்றுக்கொள்ளும் கல்வியானது அவனது ஏழு தலைமுறைக்கும் உறுதுணையாக இருக்கும். சோ இதுல நீங்க வந்து நம்ம மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி மீனிங் எடுத்து நம்ம இன்னைக்கு கத்துக்கக்கூடிய கல்வியானது நம்மளுடைய ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து அப்படியே அது வந்து பின்தொடரும். ஸோ நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸை கண்டிப்பா என்ன பண்ணுவோம், நம்ம மோட்டிவேட் பண்ணி அவங்க படிக்கலைன்னா கூட நம்ம படிக்க வைப்போம். ஸோ அது நம்மளுடைய ஜென்ரேஷன்ஸ்க்கு மட்டும் இல்லாம நம்மளை சுத்தி இருக்கிற சரௌண்டிங்ஸையும் நம்ம வந்து அந்த மாதிரி வந்து வளர்த்தணும், மாற்றணும். ஸோ நம்ம கற்ற கல்வியால நம்ம என்னெல்லாம் பயனடைகிறோமோ அதே மாதிரி நம்மை சுற்றி உள்ளவர்களையும் நம்மை தலைமுறையையும் நம்ம வந்து படிப்பறிவு உள்ளவர்களாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறத நம்ம மாணவர்கள் ஒரு உறுதிமொழியா எடுத்துக்கிறோம். ஸோ எடுத்துட்டு நம்ம என்ன பண்றோம்னா, நம்மளுடைய இந்த திருவள்ளுவர் வந்து நீங்க கற்ற ஒரு காலத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியானது உங்களுடைய ஏழு தலைமுறைக்கும் உதவும்னு சொல்றத நம்ம வந்து நம்ம இன்னைக்கு கற்றுக்கிறோம். நம்மளோட பேரண்ட்ஸ் எவ்வளவு படிச்சிருக்காங்க, என்ன இது அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ நம்ம இன்னைக்கு படிக்கிறோம், நம்ம படிக்கிறத வந்து கைவிடாம கண்டினியூ பண்ணி நல்ல லெவலுக்கு போயிட்டு நம்மையும் நம்மை சுற்றி இருக்கக்கூடியதையும் நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினரையும் நம்ம வந்து கல்வி அறிவுடையவர்களாக வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த திருக்குறள்ல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடத்துக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் லெசன் டேர்ம் டூல ஜாமெண்ட்ரி. டேர்ம் ஒன்ல என்ன பார்த்தோம் நம்ம ஜாமெண்ட்ரியில? ஜென்ரலா டேர்ம் ஒன்ல பேசிக்ஸ், கோடு, கோட்டுத்துண்டு, புள்ளி, கதிர் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா? ஒரு கோடு வரைகிறதுனா என்ன, டாட் வைக்கிறதுனா என்ன, கோட்டு துண்டு, கதிர், Rays, Point, line segment இதெல்லாம் வந்து என்ன பண்ணோம்? டேர்ம் ஒன்ல பார்த்தோம். பார்த்தோமா? ஸோ இப்போ பாயிண்ட்னா என்ன, புள்ளினா என்ன? ஏதோ ஒரு இடத்துல ஜஸ்ட் வந்து ஒரு டாட் வச்சிருக்கோம் இல்லையா? இந்த சர்க்கிள்குள்ள இருக்கக்கூடிய டாட், இந்த டாட்டை தான் என்ன சொல்லுவோம்? Point, புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டுங்களா? சோ இந்த டாட்டை தான் என்ன சொல்லுவோம்? Point, புள்ளின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒரு தளப்பரப்பில், ஒரு பிளேன்ல எங்க வேணாலும் நீங்க இந்த புள்ளியை வைக்க முடியும். ஸோ இப்படி வைக்கக்கூடிய புள்ளியை தான் Point, டாட்டை தான் வந்து Point அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சிமுலேஷன்ல எனக்கு Point நான் எடுத்து போடுறேன். எனக்கு இங்க Point அப்படிங்கிறது வேணும். A point's name requires one letter அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இங்க என்ன எடுத்துக்கிறேன்? ஏவை எடுத்துக்கிறேன். ஸோ ஏ அப்படிங்கிறது வந்து ஒரு புள்ளி அப்படின்னு நான் குறிக்கிறேன். இங்க ஹைலைட் ஆயிருக்கா? ஸோ ஏ என்பது ஒரு புள்ளி. ஓகேவா? அடுத்தது லைன்னா என்ன? சரிங்களா? இப்போ Point முடிச்சிட்டேன். நான் பாயிண்ட்டை தூக்கிடுறேன், line எடுத்துட்டு வரேன். லைனுங்கிறது நமக்கு தெரியும் எல்லாருக்கும், கோடு. ஸோ கோடு அப்படிங்கும்போது அதுக்கு ரெண்டு point. A line's name requires two letters. லைனுக்கு வந்து ரெண்டு Point தேவை அப்படின்னு சொல்றாங்க. ஏவையும் பி ரெண்டு பாயிண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ரெண்டு Point நான் எடுத்துட்டேன், ஏ அண்ட் பி. ஸோ முடிவில்லாமல் இரு புறமும் நீட்சியடை நேர்த்தடத்தில் இருக்கும் ஒரு தொகுதியுடைய புள்ளியானது கோடு. அதாவது இந்த கோடுக்கு வந்து எண்டு கிடையாது. நீங்க ரெண்டு பக்கமுமே ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷன்ல எண்டே இல்லாம போய்கிட்டே இருக்கிறத தான் என்ன சொல்லுவோம்? கோடு அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? கோடு, line. ரெண்டு பக்கமுமே முடிவே கிடையாது, அதுக்கு எண்டிங்கே கிடையாது. லைனுக்கு வந்து நீங்களா ஸ்டாப் பண்ணிக்கிட்டாதான் உண்டு. சரிங்களா? சோ லைனுக்கு வந்து எண்டு கிடையாது. சோ ரெண்டு பக்கமும் முடிவில்லாம நீட்சி அடைகிற தன்மை உடையதுதான் வந்து கோடுன்னு சொல்லுவோம். சரி, கோட்டு துண்டு. இந்த கோடுல ரெண்டு புள்ளிகளுக்கு நடுவுல ஒரு கோட்டினுடைய பகுதி, அதாவது இப்ப இந்த line வந்து முடிவில்லாம போகுது இல்லையா?
இந்த line வந்து எனக்கு போர்டுல இடம் இருக்கிற வரைக்கும் நான் இழுத்துட்டு போகலாம். ஸோ இதுக்கு வந்து என் கார்டே கிடையாது. லைனுக்கு கார்டு இல்லை, லைனுக்கு என் கார்டு இல்லை. ஸோ இந்த லைன்ல ஒரு பார்ட்டை நான் பிச்சு எடுக்க பாருங்க, ஒரு பார்ட்டை நான் பிச்சு எடுக்கிறேன். அதை தான் வந்து என்ன சொல்லுவோம், இரண்டு இறுதி புள்ளிகளுக்கு இடையே உள்ள ஒரு கோட்டின் பகுதி தான் எனக்கு இதுல இருந்து மட்டும் போதும் அப்படின்னு நான் பிச்சு எடுக்கிறேன். அதை தான் என்ன சொல்றோம், கோட்டு துண்டு அப்படின்னு சொல்றோம். இங்க பாருங்க, segment, a line segment or segment is a part of a line that consists of two endpoints and all points on the line between the endpoints. கோட்டு துண்டு அப்படின்னா என்ன சொல்றாங்க இங்கிலீஷ்ல, செக்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. Point, line, line segment. Line செக்மெண்ட்டுக்கு part of a line between two endpoints. So செக்மெண்ட்டுக்கு என்ன இருக்கு, ரெண்டு எண்ட் பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ line அப்படிங்கிறதுக்கு முடிவு கிடையாது, நோ எண்ட் பாயிண்ட்ஸ். ஆனா செக்மெண்ட்டுக்கு அந்த லைனோட ஒரு பார்ட் தான், அதுக்கு வந்து என்ன இருக்கு, முடிவு இருக்கு, முடிவு உள்ளது. லைன்ல இருக்கக்கூடிய ஒரு part segment A B or segment B A. So இங்க டாட் இருக்கு, கோட்டு துண்டுல செக்மெண்ட்ல என்ன இருக்கு, டாட் இருக்கு. அதே லைன்ல வந்து நோ என் கார்ட்ஸ்னால ஆரோ மார்க் போட்டிருந்தோம். இதுக்கு பேர் வந்து ஆரோ சிம்பிள். ஓகேவா? ஓகே, அடுத்தது ரே. ரே அப்படின்னா கதிர். ஒரு இறுதி புள்ளியுடன் ஒரு திசையில் முடிவில்லாமல், அதாவது லைனுக்கு ரெண்டு டைரக்ஷன்லயும் போகும். ரே வந்து ஏதோ ஒரு டைரக்ஷன்ல தான், ஒரு டைரக்ஷன்ல அதுக்கு ஒரு எண்ட் பாயிண்ட் இருக்கு. Ray is a part of a line that consists of an endpoint and all points on the line on one side of the end point. So ரேக்கு என்ன இருக்கு, end point இருக்கு, ஒரு end point இருக்கு, ரெண்டு end point கிடையாது. ஒரு சைடு வந்து ரே ஆனது போய்கிட்டே இருக்கும், முடிவில்லாம போகும், நீட்சி அடையக்கூடிய தன்மையை உடையது. பாருங்க, இப்போ பி டைரக்ஷன்ல வந்து அது ஆப்போசிட், இப்போ ஏவோட டைரக்ஷன்லயும் மூவ் ஆன் ஆகலாம், பிஓட டைரக்ஷன்லயும் மூவ் ஆன் ஆகலாம். எந்த டைரக்ஷன்ல வேணாலும் line ஆனது சாரி ரே ஆனது போகலாம். ஓகேங்களா? சோ இப்போ உங்களுக்கு வந்து Point, line, Point, line, segment, Ray, கோடு, கோட்டுத்துண்டு, கதிர். இது வரைக்கும் இந்த கான்செப்ட் வந்து நம்ம ரீகேப் லாஸ்ட் டேர்ம்ல டேர்ம் ஒன்ல இதெல்லாமே நம்ம பார்த்தோம். அதனுடைய ரீகேப் தான் இப்ப நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? எஸ். இப்போ இன்னைக்கு டாபிக்ல பாத்தீங்கன்னா Angles. நம்ம லாஸ்ட் டேர்ம்லயே ஆங்கிள் ஸ்டார்ட் பண்ண, பட் ஆங்கிள்னா கோணங்கள்னா என்ன அப்படிங்கறது மட்டும் பார்த்தோம். ரெண்டு லைன்ஸ் வந்து ஜாயின் ஆகி இங்க உருவாகக்கூடிய ஒரு விஷயம்தான் வந்து என்ன சொல்றோம், கோணம் அப்படின்னு சொல்றோம், ஆங்கிள் அப்படின்னு சொல்றோம். ரெண்டு லைன்ஸ் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்துல உருவாகக்கூடிய ஒரு அமைப்பை தான் என்ன சொல்றோம், நம்ம கோணம் அப்படின்னு சொல்றோம். கோணங்கள், கோணம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? சோ கோணம்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது இல்லையா? சோ ஆங்கிள் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சா? ரெண்டு லைன்ஸ் வந்து ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்துல ஒரு புள்ளியிலிருந்து கிளம்பும் இரண்டு கதிர்கள் ஒரு பாயிண்ட்ல இருந்து, இப்போ இத ஒரு பாயிண்டா வச்சுக்கோங்க, இந்த பாயிண்ட்ல இருந்து கிளம்பக்கூடிய இரண்டு கதிர்கள் உருவாக்கும் வடிவமே கோணம் எனப்படும். ஓகேவா? சோ ஒரு geometry angle is formed by two lines that meet at the end point. Each line is called a side of angle அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, இந்த ஆங்கிள்ஸ்ல என்னென்ன டைப்ஸ் இருக்கு? ஓகேவா? What are the types of angles அப்படிங்கிறது நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். என்னென்ன டைப்ஸ் ஆஃப் Angles இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அதுல வந்து இதுவும் நீங்க லாஸ்ட் டைம் டச் பண்ணிருப்பீங்க. அக்யூட் ஆங்கிள்னா என்ன, அப்டியூஸ் ஆங்கிள்னா என்ன, ஸ்ட்ரெயிட் ஆங்கிள்னா என்ன, ரைட் ஆங்கிள்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம். சரி, உங்களுக்கு what is mean by angle, அந்த ஆங்கிள்ஸை பத்தி ஒரு சின்ன டெஃபினிஷன்ஸ் மட்டும் காட்டுறேன். ஆங்கிள்னா என்ன, கோணம் அப்படின்னா என்ன? An angle is the space formed between two lines that meet at a common point. என்னது, ரெண்டும் மீட் பண்ணக்கூடிய இந்த காமன் பாயிண்ட்ல உருவாகக்கூடிய ஒரு விஷயம்தான் கோணம் அப்படின்னு சொல்றோம். This common point is called as vertex அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? Common point is called as vertex.
So an angle is formed when two straight lines meet at a point. இப்போ நீங்க வந்து திங்க் பண்ணுங்க, இதுல ஒரு இது கொடுத்துருக்கேன். Think of it like the corner of a book or where two slices of pizza come together. The measurement of how much the lines are spread apart. அதாவது ஒரு பீஸா எடுத்துக்கோங்க. பீஸாவை வந்து நாலு பீஸாவோ எட்டு பீஸாவோ ஆறு பீசஸாவோ வந்து அவங்க அழகா கட் பண்ணியிருப்பாங்க. ஒரு சென்டர் Point வச்சுட்டு பீஸா எப்படி இருக்கும், இப்படி கட் பண்ணியிருப்பாங்களா? இந்த மாதிரி கட் பண்ணி தானே உங்களுக்கு பீஸா கொடுப்பாங்க. ஸோ இந்த இடத்துல உருவாகக்கூடியது தான் என்ன சொல்றோம், ஆங்கிள் அப்படின்னு சொல்றோம். இந்த ஒரு ஒரு பார்ட்டை இதுல பிச்சிடுறேன் நான், சரியா? இதை இப்படி வெளியில ரிமூவ் பண்ணிட்டா இங்க ஒரு ஷேப் ஃபார்ம் ஆகுது, ஃபார்ம் ஆயிருக்கா? சோ அதை தான் என்ன சொல்றோம், ஆங்கிள் அப்படிங்கிறத சொல்றோம். So what are the types of angle, என்னென்ன டைப்ஸ் ஆஃப் Angles இருக்கு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சிமுலேஷன்ல இப்ப காட்டுறேன். பேசிக் டைப்ஸ் தான் நமக்கு இப்போ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல இருக்கு. ஸோ அந்த Angles தான் நம்ம இப்ப பார்க்க போறோம் ஃபர்ஸ்ட். ஸோ பேசிக்கா என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ஆங்கிள் நமக்கு நம்ம ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல மேக்ஸ்ல இந்த ஃபர்ஸ்ட் லெசன்ல தெரிஞ்சுக்க வேண்டியது. Acute angle, obtuse angle, right angle, straight angle, reflex angle, complete angle. So இதுல உங்களுடைய டே டு டே லைஃப்ல நீங்க இந்த ஆங்கிள்ஸ்லாம் எங்க பாப்பீங்க மோஸ்டா அப்படின்னா நம்மளோட விண்டோஸ் கார்னர், வீட்டுல இருக்கக்கூடிய விண்டோஸ் கார்னர்ஸ். அதே மாதிரி நம்மளுடைய வீட்டுல டோர்ஸ், எல்லா டோர்ஸுடைய கார்னர்ஸும் பாத்தீங்கன்னா ninety degree, sixty degree, forty five degree என்ன ஷேப்ஸ்ல இருக்கோ அந்த ஷேப்ஸ்க்கு ஏத்த மாதிரி Angles வந்து இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம நம்மளுடைய புக்கு, இப்போ புக்கை நான் வந்து ஃபுல்லா ஓப்பன் பண்ணி வச்சேன்னா இது வந்து ஸ்ட்ரெயிட் ஆங்கிள். இந்த புக்கை வந்து இப்படி நான் ஃபுல்லா ஓப்பன் பண்ணி வச்சேன்னா ஸ்ட்ரெயிட் ஆங்கிள். இதே இப்படி பாத்தீங்கன்னா இது ஒரு ரைட் ஆங்கிள். ஸோ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நம்மளுடைய டே டு டே ஆக்டிவிட்டியில எல்லா இடங்கள்லையுமே நம்ம இந்த Angles அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்ப்போம், சரிங்களா? சரி, இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அக்யூட் ஆங்கிள்னு சொல்லியிருக்காங்க. அக்யூட் ஆங்கிள் அப்படின்னா ஆங்கிள் லெஸ் தேன் நைன்டி டிகிரியாக இருந்தால் அது அக்யூட் ஆங்கிள். இதெல்லாமே நீங்க லாஸ்ட் டேர்ம்ல படிச்சுட்டு வந்திருக்கீங்க. இந்த டேர்ம்ல ஃபர்ஸ்ட் படிக்கல, இதெல்லாம் லாஸ்ட் டேர்ம்ல படிச்சிருக்கோம். ஆங்கிள் லெஸ் தேன் நைன்டி டிகிரியாக இருந்தால் அதை என்ன சொல்லுவோம்? அக்யூட் ஆங்கிள், குறுங்கோணம் அப்படின்னு சொல்லுவோம்.
Less than ninety டிகிரியாக இருந்தா. சரி, அடுத்தது என்னது? ரைட் ஆங்கிள் சொல்லியிருக்காங்க. ரைட் ஆங்கிள்னா என்ன டெஃபனிஷன்? ஸோ டெஃப ரைட் ஆங்கிள்னா angle equal to ninety degree அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை என்ன சொல்லுவோம்? செங்கோணம். ஈக்குவல் டு நைன்டி டிகிரியாக இருந்தால் அது என்ன கோணம்? செங்கோணம். அடுத்தது obtuse angle. Angle more degree and less than one eighty degree. தொண்ணூறு டிகிரிக்கு அதிகமாகவும் நூத்தி எண்பது டிகிரிக்கு குறைவாகவும் இருந்தால் அதை என்ன சொல்வோம்? அப்டியூஸ் ஆங்கிள், விரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன தமிழ்ல என்ன சொல்லுவோம்? விரிகோணம். ஸோ அடுத்தது straight angle, S T R A I G H T, straight angle. Straight angle அப்படின்னா நேர்கோணம். நான் இப்போ உங்களுக்கு புக்கை ஓப்பன் பண்ணி காமிச்சேன் இல்லையா? ஸ்ட்ரெயிட் ஆங்கிள் அப்படின்னா நேர்கோணம். ஆங்கிள் என்ன சொல்லியிருக்காங்க? Reflex angle. Reflex ஆங்கிள்னா பிரதிபலிப்பு கோணம் அல்லது பின்வளைவு கோணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். Angle more than ninety one eighty degree தான் ரெஃப்ளெக்ஸ் ஆங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். மழுங்கிய பின்மழுங்கிய கோணம் நூத்தி எண்பதை விட அதிகமாகவும் முன்னூத்தி அறுபதை விட குறைவாகவும் இருந்ததுன்னா அது என்ன சொல்லுவோம்? ரெஃப்ளெக்ஸ் ஆங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்தது லாஸ்ட் ஒன், கம்ப்ளீட் ஆங்கிள், முழு கோணம். Angle equal to three sixty டிகிரியாக இருந்த கோணம். So reflex, full rotation, straight, acute, obtuse, right. இந்த ஆறு கோணங்கள் வந்து உங்களுக்கு பேசிக்ஸ்.
பேசிக்ஸ், சரிங்களா? ஸோ இந்த ஆறு கோணத்துல உங்களுக்கு டெஃபனிஷன் இங்கே கொடுத்துட்டாங்க. டைப்ஸ் ஆஃப் ஆங்கிள்ல acute angle, obtuse angle. Acute தான் ஃபர்ஸ்ட் குறுங்கோணம், அடுத்தது நெக்ஸ்ட் செங்கோணம், மூன்றாவது விரிகோணம், நேர்கோணம், மழுங்கிய கோணம், முழு கோணம். ஸோ இதுதான் வந்து உங்களுடைய six types of angles. Acute angle, right angle, obtuse angle, straight angle, reflex angle, complete angle அப்படிங்கிற ஆறு வகையான கோணங்கள் உங்களுக்கு. இப்போ இதுல ஏதாவது இந்த கோணங்கள் பார்ட்ல டவுட் இருக்கா? இருக்காது நம்புறேன். ஸோ நான் அடுத்த கிளாஸ்ல இதோடைய சில ஆக்டிவிட்டிஸ் கூட வந்து உங்களுக்கு இந்த ஃப்ரம் லெசன் ஒன், ஏன்னா லெசன் ஒன் உங்களுக்கு ரொம்ப குட்டி தான். ஸோ இதுல வந்து நிரப்பு கோணம், மிகை நிரப்பு கோணம்னு ரெண்டு வகை இருக்கு. ஸோ இந்த கோணங்களை வந்து நம்ம எதை வச்சு அளவீடு செய்வோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம லாஸ்ட் டேர்ம்லயே படிச்சிட்டோம். ப்ரொடெக்டர் பாகைமானியை உபயோகப்படுத்தி நம்ம அளவீடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எப்போ லாஸ்ட் டேர்ம்லயே படிச்சாச்சு இல்லையா? எஸ், இதுதான் ப்ரொடெக்டர் உங்களுக்கு. ஸோ இங்க நம்ம என்ன ஆங்கிள் என்டர் சிக்ஸ்டி டிகிரின்னு கொடுத்துருக்கேன். இது ரவுண்ட் ப்ரொடெக்டர். ஸோ உங்களுக்கு ஹாஃப் ப்ரொடெக்டர் கூட நீங்க எல்லாரும் யூஸ் பண்ணுவீங்க. ஃபுல் ப்ரொடெக்டரும் நமக்கு கிடைக்கும் ஷாப்ஸ்ல. இது வந்து full full rotation protector. So இதுல பாத்தீங்கன்னா அக்யூட் அப்படின்னு சொல்லியாச்சுன்னாவே உங்களுக்கு என்னது, இந்த கோணமானது தொண்ணூறு டிகிரிக்கு குறைவாக இருக்கும். எண்பத்தி ஒன்பதுன்னு போடுறேன் பாருங்க. எண்பத்தி ஒன்பது டிகிரியா இருந்தா கூட ஸ்லைட் வேரியன்ஸ் இருக்கா? எக்ஸாக்டா நைன்டி போடுறேன் பாருங்க. எக்ஸாக்டா நைன்டி போடும்போது இந்த ரெட் கலர் பாக்ஸ் எப்படி வந்து கரெக்டா வந்து ஃபிட் ஆகுது இங்க, செங்கோணம், ரைட் ஆங்கிள். அடுத்தது இருங்க, இதுலயே ஃபுல்லா எல்லா ஆங்கிள்ஸும் காமிச்சிருந்தேன். ஒன் செவன்டி டிகிரி, செவன்டி டிகிரினா நூத்தி எண்பதுக்கு ஒரு பத்து டிகிரி கம்மி. அதை என்ன சொல்வோம்? அப்டியூஸ் ஆங்கிள், விரிகோணம். என்னது? அப்டியூஸ் ஆங்கிள், விரிகோணம். ஸோ ப்ரொடெக்டர் வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொன்றும் பண்றோம். டூ ஃபிஃப்டி ஒன் போடுறேன். ஸோ இது என்னாச்சு? ரெஃப்ளெக்ஸ் ஆங்கிள், ரெஃப்ளெக்ஸ் மழுங்கிய கோணம். அடுத்தது த்ரீ சிக்ஸ்டி கம்ப்ளீட் ஆங்கிள். இப்போ இங்க வந்து உங்களுக்கு ஒரு சின்ன அனிமேஷன் காட்டுறேன். டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் டிகிரியில ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அக்யூட் ஆங்கிள் ஸ்டார்ட் பண்றேன். ஸோ பொசிஷன், நேம்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிறத சைமல்டேனியஸா பாருங்க. எயிட்டி நைன் அப்டியூஸ் நைன்டிக்கு வந்து டக்குன்னு ரைட் ஆங்கிள், அடுத்தது அப்டியூஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ரெட் கலர் மார்க் பாருங்க, அதுதான் உங்களுக்கு கோணங்களை உருவாக்குகிறது.
Complete angle three sixty டிகிரில வந்துருச்சுங்களா? ஸோ நம்மளுடைய types of angles and angles animation இப்ப பார்த்துருக்கோம். சரி, இதுல காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்னா என்ன, சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்னா என்ன அப்படின்னா நிரப்பு கோணம், மிகை நிரப்பு கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? நிரப்பு கோணம், மிகை நிரப்பு கோணம். ரெண்டு ஆங்கிள்ஸ ஆட் பண்ணணும்னா the sum of the measures of two angles is ninety degree. The angles are called complementary angle. Complementary angleனா நிரப்பு கோணம். Supplementary angle அப்படின்னா மிகை நிரப்பு கோணம். Complementary angleனா ஏதாவது ரெண்டு ஆங்கிள்ஸ ஆட் பண்ணா அது வந்து தொண்ணூறு டிகிரி வரணும். தொண்ணூறு டிகிரி வந்தால் அது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள். அதே ரெண்டு ஆங்கிள்ஸ ஆட் பண்ணா நூத்தி எண்பது டிகிரி வரணும். The sum of the measures of two angles is one eighty degree. The angles are called supplementary angle. So ஒரு கோணம் நூத்தி முப்பத்தி ஏழு டிகிரியாகவும் இன்னொரு கோணம் நாற்பத்தி மூன்று. நீங்க வேணா வந்து இதை மாத்திக்கோங்க, பிரச்சனை கிடையாது. நூத்தி முப்பத்தி ஏழுங்கிறத வந்து தொண்ணூத்தி அஞ்சுன்னு மாத்துனீங்கன்னா அது எண்பத்தி அஞ்சு அப்படின்னு வரும். ஸோ ஒரு ஒரு கோணத்தையும் இரண்டு கோணங்களை ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ஒன் எயிட்டி வந்ததுன்னா அது சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள். ரெண்டு கோணங்களை ஆட் பண்ணும்போது நைன்டி வந்ததுன்னா அது காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள். இப்ப அதற்கான அனிமேஷன் பாருங்க. ஸோ ஆங்கிள்ஸை நம்ம எப்படி வேணாலும் ஆட் பண்ணா ஒன் எயிட்டி டிகிரி கம்பல்சரி வரணும். இப்படி இருந்தா மிகை நிரப்பு கோணம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இரண்டு கோணங்களை ஆட் பண்ணும்போது எக்ஸ் வரணும். வந்ததுன்னா அதை நிரப்பு கோணம் அப்படின்னு சொல்லுவோம். Complementary, supplementary. இப்ப இங்க பாருங்க, இன்னொரு டெஃபினிஷன் காட்டுறேன்.
இதை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம் Angles எப்படி வேணாலும். ஸோ எக்ஸாக்டா இந்த நைன்டி டிகிரி இந்த ஸ்கொயர் ஃபார்மேஷன் உங்களுக்கு வரணும். வந்தா அது COMPLEMENTARY angle. இந்த டிகிரிஸை நீங்க வந்து இங்க அறுபது முப்பதுன்னு போடலாம், நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு போடலாம், ஐம்பது நாற்பது போடலாம், ஒன்னு எண்பத்தொன்பது போடலாம். எப்படி வேணாலும் நீங்க Angles உடைய டிகிரிஸை மாத்தி கொள்ளலாம். பட் ரெண்டையும் ஆட் பண்ணா நைன்டி, சப்ளிமெண்ட்ரினா ரெண்டையும் ஆட் பண்ணா ஒன் எயிட்டி. ஸோ எக்ஸாக்டா இந்த ஹாஃப் சர்க்கிள் வந்துடுச்சு அப்படின்னா அது வந்து சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள். அந்த ஹாஃப் சர்க்கிள் வரல அப்படின்னா அது சப்ளிமெண்ட்ரி ஆங்கிளை வந்து அதனுடைய பண்பை பூர்த்தி செய்யாது. ஓகேங்களா? சரி, இப்போ இதுலயே வந்து வேற ஒரு கான்செப்ட், அதாவது இதுல வந்து உங்களுக்கு Angles உடைய வேல்யூஸ் ஜஸ்ட் ஐடென்டிஃபை பண்றதுக்காக ஒரு சின்ன கால்குலேஷன். இங்க வந்து இது வந்து COMPLEMENTARY angle அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ COMPLEMENTARY ஆங்கிள்னா உங்களுக்கு எக்ஸாக்டா நைன்டி டிகிரி வரணும். இங்க ஐம்பத்தி எட்டு டிகிரி இருக்கு. So ninety minus fifty eight அப்படின்னா என்ன ஆங்கிள் வரும்? Ninety degree minus fifty eight அப்படின்னா என்ன ஆங்கிள் வரும்? இங்க ரிமைனிங் தேர்ட்டி டூ டிகிரிஸ் வருமா? செக் பண்ணலாமா? எஸ், எக்ஸோடைய இந்த வேல்யூ தேர்ட்டி டூ டிகிரியாக இருந்தா, இது ஃபிஃப்டி எயிட்டாக இருந்தா இந்த ஆங்கிள் என்ன ஆங்கிள்? COMPLEMENTARY angle. உங்களுக்கு ஏதாவது இன்னொரு ஆங்கிளுடைய மதிப்பு என்ன, இன்னொரு கோணத்தினுடைய மற்றொரு கோணத்தினுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறது கால்குலேட் பண்றதுக்கு தான் இந்த ஒரு பார்ட் ஆஃப் சிமுலேஷன். ஸோ இது வந்து ninety minus fifty four thirty six degree, கரெக்டுங்களா? எஸ். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ் வந்து இருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கு இந்த COMPLEMENTARY angle and supplementary ஆங்கிளோடைய animation parts எல்லாம் வியூ ஆச்சான்னு தெரியல, யாருமே இன்ஃபர்மேஷன் பண்ணல நீங்க. So complementary angle and supplementary angle அப்படிங்கிறது வந்து இந்த அனிமேஷன்ல காமிச்சிடுறேன்.
ஸோ காம்ப்ளிமெண்ட்ரி அப்படின்னா ரெண்டு ஆங்கிளை ஆட் பண்ணா உங்களுக்கு எக்ஸாக்டா நைன்டி டிகிரி செங்கோணம் உருவாகணும். சப்ளிமெண்ட்ரினா ரெண்டு ஆங்கிள்ஸை ஆட் பண்ணீங்கன்னா எக்ஸாக்டா ஒன் எயிட்டி டிகிரி உருவாகணும். ஓகேங்களா? சரி, இப்போ Types of Angles பார்த்தோம், லாஸ்ட் டேர்மோட ரீகேப் பார்த்தோம், line, line segment, ray, point பார்த்தோம். அண்ட் then இன்னைக்கு கிளாஸ்ல types of angle and complementary supplementary angle பார்த்தோம். ஸோ இது ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் இந்த லெசனோட எம்சிக்யூ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இதுல இன்னைக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இதனுடைய கண்டினியூட்டி ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.